வாய் துர்நாற்றம் நிறைய பேருக்கு வந்து வாயில் வந்து ஃபவுல் ஸ்மெல் இருக்குது, வாயில் அச்சரம் இருக்குது, வயிற்றுல புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி பான் பராக், ஹன்ஸு, குட்கா இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணுறவங்க இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இதுலேருந்து விடுபடலாம். நல்லெண்ணெய் ஒரு பத்து எம்எல் எடுத்துங்க. காலையில் எழுந்தவுடன் வாயை வந்து நல்ல நார்மல் வாட்டர் போட்டு கொப்பளித்து விட்டு போதை வஸ்துக்களை நீங்கள் ப பயன்படுத்துறதை முற்றிலும் தவிர்த்து இந்த போதை வஸ்துக்கள் மற்றும் இந்த புகைப்பிடித்தல் பழக்கத்திலிருந்து நீங்கள் முற்றிலும் அதிலிருந்து வெளியில். யோகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தகடூர் ஆதியன், உளவியல் நிபுணர் மற்றும் இயற்கை மருத்துவர். உங்களுக்கு பல்வேறு பதிவுகள் வந்து இயற்கை மருத்துவத்தில் மற்றும் ஹோம் ரெமடிஸ் வந்து சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற குறிப்பு எதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாய் துர்நாற்றம். நிறைய பேருக்கு வந்து வா வாயில் வந்து ஃபவுல் ஸ்மெல் இருக்குது, வாயில் அச்சரம் இருக்குது, வயிற்றுல புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க, நிறைய மெசேஜும் போட்டிருக்கீங்க. இதுக்கு சொல்யூஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னா வீட்லேயே நீங்கள் செஞ்சுக்கிற மாதிரி எளிமையான ஒரு சொல்யூஷன் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி பான் பராக், ஹன்ஸு, குட்கா இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணுறவங்க இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இதுலேருந்து விடுபடலாம். நான் சொன்னக்கூடிய இந்த மூணு பொருட்களை வந்து பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் புல்லிங்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து தினமும் காலையில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வாய் துர்நாற்றம் வந்து நீங்கும். நிறைய பேருக்கு வந்து பல் சொத்தை வந்து இருக்கும். ஜிஞ்சவைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஈர்களில் வந்து ரத்தம் கசிவது, இது வந்து விட்டமின் சி குறைபாடுன்னு சொல்லுவாங்க. பட் சில இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்னாலையும் உங்களுக்கு வந்து இந்த வாய் துர்நாற்றம் வந்து ஏற்படலாம். அந்த பல் ஈர்கள் இருக்கக்கூடிய வீக்கம் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். ஆயில் புல்லிங் எப்படிங்க ஐயா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லெண்ணெய் ஒரு பத்து எம்எல் எடுத்துங்க. காலையில் எழுந்தவுடன் வாயை வந்து நல்ல நார்மல் வாட்டர் போட்டு கொப்பளித்து விட்டு இந்த பத்து எம்எல் நல்லெண்ணெயை வந்து சுத்தமான ஆட்டின செக்கு எண்ணெய் நல்லெண்ணெயை வந்து வாய்க்குள்ளே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷமாவது வாயில் வந்து கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கணும். சில பேருக்கு வந்து உமிழ்நீர் வந்து அதிகமாக சுரக்கும். ஸோ துப்பிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து அதை வந்து ஆயில் புல்லிங் வந்து பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாள் நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதை நல்லெண்ணெய் வச்சு பண்ணலாம் ஆயில் புல்லிங். இதில் வந்து என்னென்னா ஜிஞ்சவைட்டிஸ் உங்களுக்கு சரியாகும், பல் சொத்தைகள் வந்து அதில் ஏற்படக்கூடிய அந்த வலி வீக்கம் அந்த பாதிப்புகள் வந்து குறையும். அதே மாதிரி இந்த போதை வஸ்துக்கள் பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய அந்த புண்களும் வந்து உங்களுக்கு நல்லா ஆறும். அடுத்து நீங்கள் வேறு என்ன செஞ்சால் உங்களுக்கு இந்த வாயில் இருக்க ஸ்மெல் வந்து போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபெனல் சீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சோம்பு. இந்த சோம்பு வந்து எப்போ நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் கடைகள் ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோம்பு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த சோம்பு வந்து வாயில் போட்டு கொஞ்சம் மெல்லும் போது நல்லா வந்து டைஜஷன் வந்து கிரியேட் ஆகும். வாய் வந்து துர்நாற்றம் வந்து போயிடும், வாய் நல்லா மணக்கும். அதே போல் வயிற்று புண்ணுகளை வாயில் இருக்கக்கூடிய மௌத் அல்சர்னு சொல்லக்கூடிய இந்த புண்களையும் வந்து ஆற்றும். அதோடு சேர்த்து இரண்டு ஏலக்காய். இந்த ஏலக்காயில் வந்து ஒரு எண்ணெய் வந்து என்சைம் வந்து ஒரு எண்ணெய் பசை வந்து இருக்கும். இந்த பசை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாயில் இருக்கிற அந்த மவுத் அல்சரோட புண்ணோட இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். வயிற்றில் இருக்க புண்கள் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷனையும் வந்து போக்கக்கூடியது. ப்ளஸ் உங்களுக்கு இந்த சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா thyroid T three T four வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு சக்தியும் அந்த சோம்புக்கு வந்து உண்டு. சோம்பை பற்றி பல்வேறு ரிசர்ச் பேப்பர்ஸ் வந்துருக்கு. ஏலக்காயை பற்றி பல்வேறு ரிசர்ச் பேப்பர்ஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் வயிற்றில் புண்ணு இருக்கிறதோ அவங்களுக்கு வந்து வாய் துர்நாற்றம் விடும், வாயில் வந்து அச்சலம் வந்து கிரியேட் ஆகும். ஸோ இது வந்து இந்த ரெண்டு பொருளை வந்து பயன்படுத்தலாம் போதும். அதே மாதிரி அதிமதுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மருத்துவத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அதிமதுரம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது மாத்திரை வடிவிலும் சூர்ண வடிவிலும் கிடைக்குது. பல்வேறு காஃப் சிரப்பு, நிறைய மருந்துகளில் வந்து சிரப்ஸில் வந்து இந்த அதிமதுரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மருந்துகளில் பயன்படுத்திக்கிட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அதிமதுரம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது வந்து ஒரு சின்ன குச்சியை போல் வந்து இருக்கும். இந்த அதிமதுரத்தை வந்து நல்லா இடித்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பபுள் கம்மை போட்டு எப்படி வாயில் வந்து மெல்லுவீங்களோ அந்த மாதிரி அந்த அந்த போட்டு மெல்லும் போது உங்களுக்கு நல்ல உமிழ்நீர் சுரக்கும். இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து வாய் புண்ணியாற்றும், வயிற்றுக்கு புண்ணியாற்றும். அதை விட ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஸ்மோக்கிங் பண்ணக்கூடிய அந்த ஃபீல் சென்சேஷன் வந்து உங்களுக்கு வந்து முற்றிலும் தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முற்றிலும் உங்களை விட்டு அந்த சென்சேஷன், அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு வந்து போயிடும். அதே மாதிரி இந்த போதை வஸ்துக்களை நீங்கள் ப பயன்படுத்துறது முற்றிலும் தவிர்த்து இந்த போதை வஸ்துக்கள் மற்றும் இந்த புகைப்பிடித்தல் பழக்கத்திலேருந்து நீங்கள் முற்றிலும் அதிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. இது நாங்கள் அனுபவத்தில் வந்து பார்த்த ஒரு உண்மை. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து அதிமதுரத்தை வந்து பயன்படுத்துனீங்கன்னா இந்த போதை வஸ்துக்களிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் முற்றிலும் புகைப்பிடித்தலிருந்து வெளியில் வந்துடலாம். அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்தும் நீங்கள் கண்டிப்பாக வந்து குணமடைஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக தினமும் ஆயில் புல்லிங் பண்ணுங்கள். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஏலக்காய் அல்லது சோம்பு வந்து சு சுவைச்சி எடுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல நீர்ச்சத்து நார்ச்சத்துள்ள உணவுகளை எடுத்துங்க. ஃபாஸ்ட் ஃபுட்ஸை வந்து தவிர்த்துருங்க. இந்த ஆயில் புல்லிங், ஏலக்காய் மற்றும் சோம்பு இது மூன்றையும் வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாய் துர்நாற்றம், வாய் புண்ணிலிருந்து முற்றிலும் குணமடையும். அதிமதுரம் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அனைத்து போதை பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் முற்றிலும் வெளியே வந்துடலாம். நல்ல ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.